தற்போது துவாவுடைய இந்த மஜ்லிஸ் ஆரம்பம் செய்யப்படுகிறது. அதற்கு முன்னால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். என்னென்னா, இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களுடைய நிலை எப்படின்னு சொன்னால், ஒரு மனிதன் இன்னொரு மனுஷன்ட்ட போய் ஒரு விஷயத்தை கேட்குறான்னு சொன்னால் ஒரு தடவை கேட்கலாம், ரெண்டு தடவை கேட்கலாம். ஆனால் எண்ணிக்கை அதிகமாகும்போது ஒரு மூணு தடவை நாலு தடவை போய் அந்த மனுஷன் அவனுடைய ஃப்ரெண்டாக இருக்கட்டும், அவங்களுடைய பேரண்ட்ஸ்கிட்ட யார்கிட்ட இருந்தாலும் போய் ஒரு விஷயத்தை கேட்டான்னு சொன்னால் ஒரு மூணு தடவைக்கு மேலே கேட்டால் அவங்களே கோவப்பட்டுருவாங்க. ஆனால் ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸை சொல்கிறாங்க, யார் அல்லாஹ்கிட்ட துவா கேட்கவில்லையோ, அவனுடைய தேவையை யார் அல்லாஹ்கிட்ட கேட்கவில்லையோ, அல்லாஹ் அந்த அடியார் மீது கோவப்படுகிறான் என்பதாக ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ் வருது. அப்போ நம்மள்ட்ட பல்வேறுபட்ட தேவையை நம்ம வச்சுட்டு தான் சும்மா உட்காந்துருக்கிறோம். இப்போ அல்லாஹுடைய கோபம் நம்ம மேலே இருக்குன்னு சொல்லி அர்த்தம். அந்த கோபத்தை நம்ம நீக்கணும்னா அதிகம் அதிகமாக துவாக்களை நம்ம கேட்கணும். இன்னொரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ரசூலுல்லாஹ் இன்னொரு ஹதீஸில் சொல்கிறாங்க, யார் தெரியுமா துவா கேட்பான்? அல்லாஹ் யாருக்கு இந்த துவாவுடைய மஜ்லிஸில் உட்காரக்கூடிய பாக்கியத்தை தருவானா, யாருடைய துவா ஏற்றுக்கொள்ள அல்லாஹ்கிட்ட ஏற்றுக்கொள்ளப்படணுமோ அவங்களுடைய அந்த நபரை மட்டும்தான் அல்லாஹ் தஆலா இந்த துவாவுடைய மஜ்லிஸில் உட்கார வைப்போம். அப்போ நம்மளுடைய துவாக்கள் எல்லாம் அல்லாஹ்கிட்ட ஏற்றுக்கொள்ளப்படும் சொல்லி நம்ம நம்பிக்கை வைக்கணும். நம்பிக்கை வைத்த வண்ணமாக நம்முடைய கண்களை இறுக்கமாக மூடி துவாக்களை கேட்க, நம்முடைய தேவைகள் அல்லாஹ்விட்ட கேட்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தர வேண்டும். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. ரப்பனா ظلمنا அன்ஃபுஸனா வ இன் லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைதனா வ ஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹ்ஹாப். யா தல் ஜலாலி வல் இக்ராம் அமித்னா அலா தீனில் இஸ்லாம். யா தல் ஜலாலி வல் இக்ராம் அமித்னா அலா தீனில் இஸ்லாம். ரப்பனா ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. ரப்பனா ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. ரப்பனா ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், எங்கள் அத்துணை நபர்களுடைய பாவத்தை மன்னித்து அருள் புரிவாயாக. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்களுடைய பாவத்தை மன்னிச்சிரியா அல்லாஹ். ரப்பே எங்கள் உஸ்தாது மார்களுடைய பாவத்தை மன்னிச்சிரியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், எங்கள் உஸ்தாதுமார்கள் நாங்கள் கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டிய வேண்டியதற்காக பல்வேறுபட்ட தியாகங்களை அவர்கள் செய்கிறார்கள் யா அல்லாஹ். அவருடைய அத்துணை பாவங்களையும் மன்னிச்சிரியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், எங்கள் அத்துணை நபர்களுடைய நோய், எங்கள் அத்துணை நபர்களுக்கு நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை தந்திரியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே அல்லாஹ், எங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஃபக்ரத்தை நீ நீக்கிறியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே அல்லாஹ், எங்கள் எல்லாத்துடைய குடும்பத்திலையும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு குறை இருக்கும் யா அல்லாஹ். கண்டிப்பாக ஏழ்மைத்தனம் எங்களிடம் இருக்கும் யா அல்லாஹ். அந்த ஏழ்மைத்தனத்தை போக்கிறியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே அல்லாஹ், நாங்கள் இருக்கக்கூடிய இந்த இடத்துல எத்துணை நபர்கள் அமர்ந்திருக்கிறார்களோ அந்த அத்துணை நபர்களுடைய பாவத்தை உன்னுடைய கருணையின் பொருட்டாக ஏற்றுக்கொள்ளியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே அல்லாஹ், எங்களை இந்த மனிதர்களுடைய தீங்கை விட்டு எங்களை பாதுகாத்திரியா அல்லாஹ். ரப்பே பொறாமைக்காரர்களுடைய பொறாமை விட்டு எங்களை பாதுகாத்திரியா அல்லாஹ். ரப்பே நாங்கள் இந்த உலகத்தில் வாழும் பொழுது அதிகம் அதிகமான நன்மைகளை செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்திரியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே அல்லாஹ், எங்களுடைய நன்மைகளின் காரணமாக நாளை மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை எங்களுக்கு தந்திரியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே அல்லாஹ், இந்த உலகத்தில் பல்வேறு இடங்களில் முஸ்லீம்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். ரப்பே அந்த அத்துணை நபருடைய பாவத்தை மன்னிச்சு, அந்த நபர் நபருடைய பாவத்தை மன்னிச்சிரியா அல்லாஹ். ரப்பே அவருடைய வாழ்நாளை நீ நல்ல முறையாக வாழக்கூடிய பாக்கியத்தை தந்திரியா அல்லாஹ். ரப்பே பலஸ்தீன முஸ்லீம்களுடைய வாழ்க்கை நீ ஆபாதாக ஆக்கிறியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே அல்லாஹ், அவருடைய வாழ்க்கையில் உணவுக்கு கஷ்டப்படுகிறார்கள் யா அல்லாஹ். தங்கக்கூடிய இடம் இல்லாமல் கஷ்டப்படுகிறார்கள் யா அல்லாஹ். ரப்பே உடுத்தக்கூடிய ஆடைகள் இல்லாமல் கஷ்டப்படுகிறார்கள் யா அல்லாஹ். ரப்பே இந்த அத்துணை விஷயத்தையும் எங்களுக்கு நீ எவ்வாறு தந்திருக்கிறாயோ ரப்பே எங்களுடைய ஈமானை விட அவங்களுடைய ஈமான் அதிகம் யா அல்லாஹ். எங்களுக்கு நீ தந்திருக்கிறாயா அல்லாஹ். எங்களை விட பல்வேறு மடங்கு அவர்களுக்கு நீ தந்திரியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே அல்லாஹ், எங்களுடைய கபருடைய அதாபை நீ நீக்கிறியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே அல்லாஹ், நாளை இந்த கபூரில் நாங்கள் போய் வைத்ததற்கு பிறகு கலிமா எங்களுடைய மூன்று கேள்விகள் கேட்கப்படும் யா அல்லாஹ். அந்த மூன்று கேள்விகளுக்கு நல்ல முறையில் பதில் சொல்லக்கூடிய வாக்கியத்தை தந்திரியா அல்லாஹ். ரப்பே ரசூலுல்லாஹ்வுடைய நூரை காட்டி இது யார் என்று கேட்கப்படும் யா அல்லாஹ். அந்த நேரத்தில் இது ரசூலுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்திரியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே அல்லாஹ், எங்களுடைய அத்துணை நபர்களுடைய பாவத்தை நீ மன்னிச்சிரியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே அல்லாஹ், கண்டிப்பாக எங்கள் அனைத்து நபர்களுக்கும் மௌத்து வருவது வரும் யா அல்லாஹ். அந்த மௌத்திற்கு முன்பதாக எங்களுடைய பாவத்தை மன்னிச்சிரியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே அல்லாஹ், எங்களுடைய வாழ்நாளில் ஒரு முறையாவது உன்னுடைய காபத்துல்லாவை வந்து தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்திரியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே அல்லாஹ், அந்த காபத்துல்லாவை தவாஃப் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்திரியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே அல்லாஹ், மதீனாவுக்கு சென்று ரவுலா ஷெரீஃப்க்கு முன்னால் நின்று அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ் என்று சலாமை கூறக்கூடிய பாக்கியத்தை தந்திரியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே அல்லாஹ், அதற்கு ரசூலுல்லாஹ் பதில் சலாம் சொல்லக்கூடிய பாக்கியத்தையும் எங்களுக்கு தந்திரியா அல்லாஹ்.
ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், நாங்கள் இந்த உலகத்தில் வாழும் பொழுது சூனியம் என்கின்ற விஷயத்தை விட்டு எங்களை பாதுகாத்திரியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே அல்லாஹ், எங்களுடைய குடும்பத்தாரை விட்டு எங்கள் குடும்பத்தார்களையும் அந்த சூனியத்தை விட்டு பாதுகாத்திரியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே அல்லாஹ், ஆக்சிடென்ட் போன்ற கொடியன் கொடிய விஷயத்தை கொண்டு எங்களை பாதுகாத்திரியா அல்லாஹ். திடீரென்று மரணம் வருவதை விட்டு எங்களுக்கு பாதுகாத்திரியா அல்லாஹ். ஆக்சிடென்டிலே மரணிக்கக்கூடிய மரணத்தை விட்டு எங்களுக்கு பாதுகாத்திரியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே அல்லாஹ், நாங்கள் மரணம் அடையும் பொழுது கலிமா லா இலாஹ இல்லல்லாவை நசீபாக்கிறியா அல்லாஹ். ரப்பே, இந்த உலகத்தில் யார் அதிகம் அதிகமாக அவருடைய வாழ்க்கையில் கலிமாவை இந்த கலிமாவை பயன்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு தான் அந்த சக்கராத்துடைய காலத்தில் அவங்களுடைய நாவிலிருந்து கலிமா வரும் என்று நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே அல்லாஹ், எங்களுடைய வாழ்க்கையில் கலிமாவை அதிகம் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய பாக்கியத்தை தந்திரியா அல்லாஹ். அதிகம் அதிகமாக தொழுகக்கூடிய பாக்கியத்தை தந்திரியா அல்லாஹ். சரிவரையாக ஐவேளை ஜமாத்தோடு தொழுகக்கூடிய பாக்கியத்தை தந்திரியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே அல்லாஹ், நாங்கள் ரசூலுல்லாஹ் மீது அதிகம் அதிகமாக முஹப்பத்தை வைக்கக்கூடிய பாக்கியத்தை தந்திரியா அல்லாஹ். அவர்கள் மீது அதிகம் அதிகமாக புகழ் பாக்களை பாடக்கூடிய பாக்கியத்தை தந்திரியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே அல்லாஹ், எங்கள் அனைத்து உஸ்தாதுமார்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டத்தை நீ போக்கிறியா அல்லாஹ். ரப்பே, அவருடைய அவர்களுக்கு இருக்கக்கூடிய கடனை நீயே போக்கிறியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே அல்லாஹ், அவருடைய குடும்பத்தார்களுக்கு ஏதேனும் நோய் இருந்தால் அதை நீயே ஷிஃபா ஆக்கிறியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே அல்லாஹ், எங்கள் அத்துணை நபருடைய குடும்பத்தார்களுடைய வாழ்க்கையை நல்ல முறையாக நீ ஆக்கிறியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே அல்லாஹ், எங்கள் குடும்பத்தில் யார் யாரெல்லாம் மௌத்தாயிருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் உன்னிடம் வந்து சேர்ந்து அடைந்திருக்கிறார்களோ அந்த அத்துணை நபருடைய பாவத்தை நீ மன்னிச்சிரியா அல்லாஹ். அவர்கள் இந்த உலகத்தில் செய்த அனைத்து நன்மையை வைத்து அவர்களுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை நீ தந்திரியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே அல்லாஹ், அவருடைய யார் யாரெல்லாம் மரணித்திருக்கிறார்களோ அவருடைய கபருடைய அதாவை நீ போக்கிறியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே அல்லாஹ், இறுதியாக ஒரே ஒரு விஷயத்தை கேட்கிறோமே அல்லாஹ், எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் எந்த அளவுக்கு பாவம் செய்திருக்கிறோமோ அந்த அத்துணை பாவத்தையும் நீ மன்னிச்சிரியா அல்லாஹ். அதிகம் அதிகமாக உன்னிடம் கைகளை உயர் உயர்த்தக்கூடிய பாக்கியத்தை கே தந்திரியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே அல்லாஹ், உன்னிடம் துவா அதிகம் அதிகமாக கேட்கக்கூடிய பாக்கியத்தை தந்திரியா அல்லாஹ். ரப்பே, நாங்கள் எங்கள் உஸ்தாதுமார்களுக்கு பிடித்த மாணவர்களாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை தந்திரியா அல்லாஹ். எங்கள் அத்துணை நபர்களுக்கும் கல்வியை அதிகமாக்கிறியா அல்லாஹ். அந்த கல்வியை கொண்டு மற்ற நபர்கள் புரோஜனம் பெறக்கூடிய பாக்கியத்தை தந்திரியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே அல்லாஹ், குறிப்பாக இந்த வருடம் எத்தனையோ நபர்கள் பொதுத் தேர்வு எழுத இருக்கிறார்கள் யா அல்லாஹ். அவர்கள் நல்ல மதிப்பெண் எடுத்து அவருடைய குடும்பத்திற்கு கௌரவத்தை தரக்கூடிய பாக்கியத்தை தந்திரியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே அல்லாஹ், எங்கள் மாணவர்கள் நல்ல முறையில் அந்த தேர்வை எழுதக்கூடிய பாக்கியத்தை தந்திரியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே அல்லாஹ், நாங்கள் நல்ல முறையில் ஆலிமாக ஆகி வெளியேறக்கூடிய பாக்கியத்தை தந்திரியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே அல்லாஹ், நாங்கள் இந்த மதரசாவில் இருக்கக்கூடிய காலம் அனைத்து காலமும் எங்கு நாங்கள் நல்ல முறையில் இபாதாத்துகளை செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்திரியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே அல்லாஹ், எங்கள் உஸ்தாதுமார்களுக்கு கண்குளிர்ச்சியான மாணவர்களாக எங்களை ஆக்கிறியா அல்லாஹ். அவர்களுடைய கோபத்தை விட்டு எங்களை பாதுகாத்திரியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே அல்லாஹ், அவர்களே கோபப்படாமல் இருப்ப எவ்வாறு இருப்பார்களோ அவ்வாறு எங்களுடைய வாழ்க்கையை நீ ஆக்கிறியா அல்லாஹ். அவர்கள் எங்கள் மீது நல்ல முறையில் நல்ல நம்பிக்கை வைக்கக்கூடிய மாணவர்களாக எங்களை ஆக்கிறியா அல்லாஹ். இந்த சிறிய துவாவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருட்டாலும் மேலானவனுடைய கருணையின் பொருட்டாலும் எங்கள் அத்துணை நபருடைய துவாவை ஏற்றுக்கொள்ளியா அல்லாஹ். ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹஸனத்தம் வஃபில் ஆখিরাতি ஹஸனத்தம் வகீனா அஸாபன்னார். அல்லாஹும்ம கஃபிர் உம்மத முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். اللهم ارحم أمة محمد صلى الله عليه وسلم. يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واسمح لنا ما مضى يا واسع الكرم. صلى الله تعالى وسلم على خير خلقه ونور عرشه سيدنا محمد وآله وصحابه أجمعين، والحمد لله رب العالمين.